ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் பொன்னால் இது. ஒரு முறை கேட்டுத்தான் பாரேன். இன்று நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவேன். உன்னுடைய வேண்டுதல்களில் அதிமுக்கியமான ஒன்றை முடிவு செய்து வைத்துக்கொள். எனதிந்த வாக்கை முழுவதுமாக கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நிச்சயமாக நீ இன்று என்னிடம் வைக்கும் கோரிக்கைகள் முடித்து தரப்படும். என் மீதான நம்பிக்கையோடும் அன்போடும் உனக்கு என்ன வேண்டுமோ இன்றே கேள். என் தங்கமே, என்னை நீ இப்போதெல்லாம் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். எங்கெங்கோ நான் இருக்கின்றேனா என்று பார்த்து கொண்டே இருக்கின்றாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கின்றாய். உன்னுடைய கண்முன் நான் காட்சி தந்துவிட மாட்டேனா? உனக்கும் ஏதேனும் அற்புதம் நிகழ்ந்து விடாதா? என்னை நீங்கள் பார்த்துவிட மாட்டீர்களா என்றெல்லாம் ஏக்கத்துடன் இருக்கின்றாய். ஆனால் ஒரு உண்மையை தெரிந்து கொள். எப்போது நீ என்னை தேடினாயோ அந்த கணமே நான் உன் முன்னால் வந்து அமர்ந்து கொண்டு விட்டேன். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பலமுறை உனக்காக நிகழ்த்துவேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் தேடிக்கொண்டே இருக்கின்றாய். சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன்னுடைய இல்லத்திலேயே வந்து அமர்ந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் கண்முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு காவலாய் உனக்கு அரணாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ மறந்துவிட்டாய். உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னிடத்தில், உன் இடத்தில், உன்னுடைய வீட்டில் இருக்கும் போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடத்தில் செலுத்து. அப்பொழுது நான் உன் முன்னால் தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ கண்கூடவே காண்பாய். நான் பார்க்கச் செய்வேன். நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆறுதலாக வருகின்றேன். நீ சோர்ந்து போய் இருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருகின்றேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கங்களை தரும் முன்னோடியாக வந்து நிற்கின்றேன். யார் ரூபத்திலும் எந்த குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் நான். எவர் மூலமும் உன்னிடம் என்னால் பேச முடியும். இத்தனை நாட்களாக நான் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை நான் உன்னிடம் பேசியுள்ளேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு வழங்குவேன் என்று கூறியிருக்கின்றேன் அல்லவா? இதோ அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது மகனே. இதோ இன்றே இந்த நாளே உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். இன்று உன்னை தான் நான் தேர்ந்தெடுத்தும் உள்ளேன். எனது இந்த வார்த்தைகள் இந்த நாளிலேயே உன்னுடைய செவிகளை சேர்ந்ததல்லவா? அப்போதே புரிந்து கொள், இன்று நீ தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாய். இன்று நீ என்னிடம் எதை வேண்டுதலாக வைக்க தேவையில்லை. நீ வைக்க வேண்டிய கோரிக்கைகள் முடிந்ததற்காக, நான் முடித்து வைத்ததற்காக நன்றி மட்டும் இன்றே என்னிடம் சொல். நீ என்னிடம் கூறும் நன்றியை ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்காக செயல்முறையை வழிநடத்துவேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ முறை நான் உன்னை பார்க்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை தள்ளிவிட்டு தாண்டி போய்க் கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் கஷ்டங்கள் இருப்பது போலவும், அதை நினைத்தே எப்போதும் நீ கவலையில் இருப்பது போலவும், எதற்காக உனக்கு இவ்வளவு யோசனைகள்? என்னை மதிக்காமல் போகின்றாயோ, அல்லது அலட்சியம் செய்து போகின்றாயோ, அல்லது பொழுதுபோக்கை காண்பதற்காக என்னை கடந்து போகின்றாயோ, எதுவாக இருந்தாலும் சரி, உலகம் உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய குடும்பத்தை பற்றியும் ஆயிரம் சொல்லலாம். ஆனால் உனக்கான பாதையை நீதானே தேர்ந்தெடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீதானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதில் கிடைக்கும் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அதை துணிவோடு எதிர்கொண்டால் நிச்சயமாக நான் உன்னை தோற்க விடமாட்டேன் என் செல்லமே. கீழே விழுவதும் எழுவதும் நீ மட்டுமாகத்தானே இருக்கின்றாய். பிறகு எதற்காக மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு மதிப்பளித்து அவர்கள் சொல்வதை நினைத்து நீ கவலைப்பட வேண்டும்? உன்னை அவர்கள் வீழ்த்துவதற்கு உன்னிடம் உள்ள மனக்குறையை அவர்கள் மிகப்பெரிய ஆயுதமாக அவர்களுக்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய மனம் மட்டும் தெளிவாக இருந்தால் யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன்னை மனவீழ்ச்சி அடைய செய்து தோற்கடிக்கவும் முடியாது என்பதை புரிந்து கொண்டு தெளிவான மனதோடு தைரியமாக இரு என் தங்கமே. எப்போதும் மனிதர்களின் குணமே வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதாகத்தானே இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்கின்றது. நீயும் தனித்துவமான தைரியமான பிள்ளை என்பதை புரிந்து கொண்டு நடக்கும் விஷயங்களை இயல்பாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பானதாக மாறிவிடும் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் எது வந்தாலும் எது நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள். எது போனாலும் உன்னை விட்டு எது விலகினாலும் அதை அப்படியே விட்டு விடு என் செல்லமே.
எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது தானாகவே உன்னிடம் வந்து சேரும். எது உனக்கு ஒத்து வராதோ, எது உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியானது இல்லையோ அது தானாகவே உன்னை விட்டு விலகும்படி நான் செய்வேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என் தங்கமே. நான் சொல்வதை புரிந்து கொண்டு தேவையில்லாத இந்த மூன்று செயல்களை உன்னிடமிருந்து விலக்கி வை. நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து இடிந்து போய் மூலையில் உட்கார வேண்டாம். அதை பற்றியே யோசித்து யோசித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். இன்னொன்று, மற்றவர்களது வாழ்க்கையை உன்னுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் இன்னும் இப்படியேதானே இருக்கின்றோம் என்று துவண்டு போகாதே. அதே போல எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும். யாரும் நம் மீது கோபப்படக்கூடாது, யாரும் நம்மை எதுவும் குறை சொல்லிவிடக் கூடாது என்று எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்து அது முடியாமல் நீ நிம்மதியை இழந்து விடாதே என் செல்லமே. இது மூன்றும் உன்னுடைய வாழ்க்கைக்கு அவசியமானதுதான். கடவுளால் கூட இங்கு யாரையுமே முழுவதுமாக திருப்திப்படுத்த முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவராக ஒவ்வொரு எண்ணத்தோடு வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எல்லோருடைய வாழ்க்கை தேவையையும் நிறைவேற்றிக் கொடுப்பது இங்கே கடினமாக இருக்கின்றது என் தங்கமே. உனக்கானது என்று நான் எதை எழுதி வைத்திருக்கின்றேனோ அது நிச்சயமாக உன்னிடம்தான் வந்து சேருமே தவிர உன்னை விட்டு ஒருபோதும் விலகி போகாது. கவலைப்படாதே. என்னை மதித்து இப்போது நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நான் மதிப்பானதாக பல விஷயங்களை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, நீ எதிர்பார்த்தது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திரு. ஒருவருடைய பலகீனம் அன்பாக இருந்தால் அதோடு விளையாடாதே என் செல்லமே. ஏனென்றால் அவர்கள் உன் மீது வைத்திருப்பது அன்பு மட்டும் கிடையாது, உன் மீது அதிக அளவு நம்பிக்கையும் வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். எது உன்னிடம் இருக்கின்றதோ, எது உன்னுடைய வாழ்க்கையாக நான் கொடுத்ததோ அதை அப்படியே மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிரு. எது உன்னிடம் இல்லையோ அது இனிமேல் உன்னுடைய Perumal நான் உனக்கு கொடுப்பேன். எதை என்னிடம் கேட்டாயோ அந்த வேண்டுதலையும் உனக்கு நிறைவேற்றிக் கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திரு. அதை செய்து கொடுப்பதற்காகத்தானே இப்போது உன்னுடைய வீடு தேடி வந்துவிட்டேன். என்னை இது நாள் வரையில் நீ நேரில் பார்க்காமல் இருந்திருக்கலாம். அப்படி நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ கஷ்டப்படும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னுடைய பிரச்சனைகளை சரி செய்து உன்னை தூக்கிவிட்ட அந்த நபராக நான் தானே வந்தேன். இதை எப்போது நீ உன்னுடைய வாழ்க்கையில் புரிந்து கொள்ளப் போகின்றாய்? வாழ்க்கையில் உனக்கான நேரம் இப்போது வந்துள்ளது. சில விஷயங்களை பொறுத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற